ஹாய் காய்ஸ், வாங்க நாம வாழைத்தண்டு க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி வட்ட வட்டமாக அரிஞ்சிட்டு அது ஒரு அப்புறமே கையில் நம்ம விரல்ல சுற்றுனாக்கா அதில் வந்து நார் வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி நீங்கள் வட்ட வட்டமாக அரியும் போது பண்ணிகிட்டே இருக்கணும். துருவாக இந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டு உங்கள்கிட்ட சாப்ஸ்டிக் இருந்தால் சாப்ஸ்டிக்கு, இல்லாட்டி தொடப்பு குச்சி இருக்கும், தென்னங்குச்சிலாம் எங்கள் அம்மா பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கும்போது நார் வருது பாருங்கள். இது வாழைத்தண்ணி வாரத்துக்கு ஒரு வாட்டி சேர்த்துட்டா உடம்பு நல்லது. கிட்னி பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வராது நமக்கு. கல் நிற்காது, கிட்னியில் கல் இருக்காது இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி கல் நிற்காது. நமக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது நார்லாம் வருது பாருங்கள். நான் சாப்ஸ்டிக் எடுத்துக்கினா உங்களுக்கு வேணால் நீங்கள் தென்னங்குச்சி எடுத்துக்கோங்க. பண்ணிகிட்டே இருக்கணுங்க நம்ம, அப்போ தான் அதுலேருந்து நார்லாம் வராது. இல்லாட்டி நம்ம கறி செய்யும்போது, அதாவது பொரியல் செய்யும்போது நார் நாராக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருக்கணும் நாம. இப்போ வரல பாருங்கள். நல்லா அலசிட்டு மஞ்சத்தூள் போட்டு, ஏன்னா கருத்து போயிடும் வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய்லாம் சீக்கிரம் கருத்து போயிடும்.